மூணு பயிற்சி சொல்லி கொடுத்தீங்க பார்த்தீங்களா, நான் ட்ரை பண்ணேன், நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன்.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருந்துச்சு. ஆனால் உங்கள் ஸ்பீச் கேட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் சரி, நான் சொல்கிறது வந்து அவர் கேட்குறாருங்க. இப்போ
உலகத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே ஒரு கேப்சூலில் போட்டு ஈஸியாக கொடுக்குறீங்க.
Definitely life time experience.
ஆறு எட்டு பன்னெண்டு இது நெகட்டிவ் ரோல்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல போய் ஒருத்தனுக்கு உட்கார்ந்ததுன்னா அவன் வந்து பிறக்கும் போதே மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தால் கூட அவனுடைய கடன் எப்படி இருக்கணுமா, அவனுடைய ஒட்டுமொத்த சொத்து அத்தனையும் விற்று இருந்தால் கூட அவனால் கடன் அடைக்க முடியாத ஒரு சூழல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்மத்துலேருந்து பத்தாம் இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபம், வைகாசி மாதம் வரும், பதினோராம் மாதம் ஆனி மாதம். இந்த நான்கு மாதங்களில் தான் உங்களுக்கு வந்து பணம் வரத்து இருக்கும். மாத சம்பளம் வாங்குறேன், எனக்கு மாதம் மாதம் வருதுன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இது வரும், அந்த மாதத்தில் தான் உங்களால் மிச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும், இல்லை கமிட்மெண்ட் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பைசா வரும். அவங்களுக்கும் பஞ்சம் இல்லாத ஏதாவது ஒரு ரூட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவங்க கை தட்டினா காசு வரும் அப்படிங்கிறாங்க. எட்டாம் இடத்து சுக்கிரன் இருக்கிறவங்க பணத்துக்கு பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பஞ்சமே வராது. அவங்களுக்கு தான் ஹலோன்னா கிலோ கணக்கில் காசு வர்றது. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சினிமா மேலே ஒரு மோகம் இருக்கும் இல்லையா, நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, சில பேருக்கு வந்து டைரக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும் இல்லையா. இவங்களால அது ஆக முடியுமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய, எந்த நேரத்தில் தொழில் தொடங்குறதுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். அப்போ எல்லாருக்கும் சுயதொழிலுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ சுயதொழில் சாத்தியம் இருக்கிறவங்க யார் யாருங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை தான் முடிவு பண்ணணும். அதுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கணும், வருவாய் வரக்கூடிய ஸ்தானங்களை பார்க்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ சார், இப்போ ஒருத்தவங்க கிட்ட வந்துட்டு நிறைய உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா, பொதுவாவே வந்து எந்த ராசிக்காரர்கிட்ட வந்து அந்த கடனை வாங்கினா அந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? பொதுவாவே இப்ப நம்ம நிறைய பேரை பாக்குறோம் சார், ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கிறாங்க. சில பேர் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்காங்க, மத்தவங்க பேர் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்காங்க. சில பேர் வந்து ஹலோ அப்படின்னு சொன்னாலே கிலோல காசு வர்ற மாதிரி இருக்கு. சில பேர் மைக் செட் போட்டு பேசுனா கூட அவங்களால வந்து காசை வசூல் பண்ண முடியாத மாதிரி இருக்கு. இதெல்லாம் எந்த மாதிரியான அமைப்பு? எந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு அதிகமா இருக்கும், தனவரவு அதிக அதிகமா இருக்கும்? எந்த ராசிக்காரர்களோட இன்னொரு ராசி சேரும் போது அவங்களும் அதுக்கான பலனை அனுபவிப்பாங்க. அதே நேரத்துல இந்த ராசிக்காரோட சேர்ந்தா அவங்களுக்கு வந்து தனவரவே போயிடும் அப்படின்ற அமைப்புகளும் இருக்கு இல்லையா சார்? இது பத்தி சொல்ல முடியுமா?
இந்த பொதுவாக வந்து ஒரு ராசியை வச்சு இவங்களுக்கு பணம் சேரும், இன்னொரு ராசியை வச்சு இவங்களுக்கு சேராது. அதே மாதிரி ஒரு நட்சத்திரத்தை வச்சு இவங்களுக்கு சேரும், அடுத்தவங்களுக்கு சேராது அப்படின்னு வந்து பொதுவாக சொல்ல முடியாது. ஜாதகத்தில் நிறைய அமைப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா தர்க்க ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய காலத்து நூல் அது. இப்போ அந்த பதிப்பில் கூட கிடையாது. இந்த தர்க்க ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் ஒருத்தர் ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிக்கிற மாதிரியே அந்த இது தர்க்கம்னா தானே, அந்த வாக்குவாதம் பண்ணுற மாதிரியே ஒரு கேள்வியை கேட்டுட்டு வருவாங்க. அப்போ இவர் கேட்பார். இவர் கேட்கும்போது ஒரு கேள்வி சொல்லுவார். சில பேருக்கு வந்து இது மாதிரி மன்னாதி மன்னர் சக்கரவர்த்தி குடும்பங்கள்லாம் பிறக்கிறாங்களே, அப்படி பிறந்து கூட அவங்களோட என்டையர் சொத்தை விற்றா கூட வந்து கடன் அடைக்க முடியாத அளவுக்கு சில பேருக்கு சூழல் வருது. சில பேர் வந்து சாதாரண பிச்சைக்கார மாதிரி கொடுக்குறான், தொட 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 தொடன்னு இருந்துட்டு அவன் சக்கரவர்த்தி மாதிரி வாழ்க்கையில் உயர்ந்துடுறானே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்க இன்னொருத்தர் பதில் சொல்கிற மாதிரி அந்த அந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து ஆறாம் இடம் கடன் வரக்கூடிய ஸ்தானம், எட்டாம் இடம் வந்து இந்த ஆறாம் இடத்துடைய விரிவாக்கம். கடன் சத்ரு ரோகம் அப்படிங்கிறாங்க. கடன்கிறது தெரியும் உங்களுக்கு, சத்ருனா நம்மளுடைய எதிரிகள், ரோகம்ங்கிறது நோய். இது வந்து இதோட எக்ஸ்டென்ஷன் தான் வந்து எட்டாம் இடம். இது வந்து ஆயிரக்கணக்கில் கடன்னா அது லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் கடன். இது வந்து சாதாரண அடிதடி கேஸுன்னா அது வெட்டுக்குத்து கேஸ், இப்படி போகும். இது எதிரின்னா அது வந்து ஜென்ம பகைங்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போ அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் விரயம்னு சொல்கிறாங்க. ஒரு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியும் ஆறாம் இடத்து கிரகமும் எட்டாம் இடத்து கிரகமும் பன்னிரெண்டாம் இடத்து கிரகமும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்ததுன்னா, ஒரு சின்ன உதாரணம், ரெண்டாம் இடம்ங்கிறது நமக்கு வந்து நேரடியாக வருவாய் வரக்கூடிய இடம். அதாவது ஜாதகத்தில் பணபரஸ்தானம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டாம் இடம் அது நமக்கு பணம் வரஸ்தானம் அப்படிங்கிறத பணபரஸ்தானம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் ஈஸியாக புரியும். ரெண்டாம் இடம்ங்கிறது நமக்கு நேரடியாக உங்கள் லக்னத்துலேருந்து ரெண்டாவது ராசி நேரடியாக வரக்கூடிய வருமானம். ஐந்தாம் இடத்தையும் எடுத்தால் கூட அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அது நம்ம கலை, பொழுதுபோக்கு இந்த மாதிரி என்டர்டெயின் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணுறது. எட்டாம் இடம் வந்து திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு உயில் சொத்து வந்துடும், திடீர்னு ஒரு லாட்ரி அடிக்கும், அந்த மாதிரி. பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். இந்த நாலு இடங்கள் தான். இதில் மெயினாக மூணு இடம் வந்து நமக்கு பணம் வரக்கூடிய இடம். இந்த ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடங்களுக்குரிய கிரகங்கள் வந்து நல்ல இடங்களில் உட்காந்துன்னு கெட்டு போன இடங்களில் உட்காந்துடக்கூடாது அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்க. இது அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்கு பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு அந்த தர்க்க ஜோதிடத்தில் சொல்லும்போது, இந்த ஆறாம் இடத்துக்குரிய கிரகம், எட்டாம் இடத்துக்குரிய கிரகம், பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம், ஆறு எட்டு பன்னெண்டு, இது நெகட்டிவ் ரோல்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல போய் ஒருத்தனுக்கு உட்கார்ந்ததுன்னா அவனுக்கு வந்து அவன் வந்து பிறக்கும் போதே மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தால் கூட அவனுடைய கடன் எப்படி இருக்கணுமா, அவனுக்கு ஒட்டுமொத்த சொத்து அத்தனையும் விற்று இருந்தால் கூட அவனால் கடன் அடைக்க முடியாத ஒரு சூழல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ஜாதகம்ங்கிறது வேற, ராசிங்கிறது வேற. ஜாதகம்ங்கிறது நம்ம பிறக்கும் போது என்ன கிரக நிலைகள் இருக்கோ அந்த அமைப்பு, அதை வச்சு தான் அவங்கவுங்களுடைய ஜாதகம் வந்து பலனை கணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பணம் வரும் ஒரு ராசிக்கு, இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ராசி என்னவோ அதுலேருந்து மூன்றாம் இடத்துக்கு சூரியன் வரும்போது உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணாம் இடம் எது? உதாரணத்துக்கு நீங்கள் என்ன தமிழ் மாதத்தில் பிறந்தீங்க?
மாசி.
மாசி. மாசின்னா இப்போ கும்பத்தில் சூரியன் இருந்திருக்கும் நீங்கள் பிறக்கிறப்ப. ராசி சிம்ம ராசி.
சிம்மராசி.
சிம்ம ராசிலேருந்து மூணாவது இடம் வந்து துலாம். அப்போ ஐப்பசி மாதம் உங்களுக்கு பணம் வரும். சிம்மத்துலேருந்து ஆறாம் இடம் மகரம். அதை விட்டிங்கன்னா ஆறாம் இடம்ங்கிறது வந்து மகரம்ங்கிறது தை மாதம். தை மாதங்களில் பணம் வரும். அதுக்கப்புறம் சிம்மத்துலேருந்து பத்தாம் இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபம், வைகாசி மாதம் வரும். பதினோராம் மாதம் ஆனி மாதம். இந்த நான்கு மாதங்களில் தான் உங்களுக்கு வந்து பணம் வரத்து இருக்கும். மாத சம்பளம் வாங்குறேன், எனக்கு மாதம் மாதம் வருதுன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இது வரும், அந்த மாதத்தில் தான் உங்களால் மிச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இல்லை கமிட்மெண்ட் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் வந்து எப்போதுமே வர்றதில்லை, வியாபாரிகளுக்கு ஒரு நேரங்களில் வரும். இப்போ இப்படி தான் வந்து அந்த பணத்தை வந்து பேலன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவங்க கைத்தட்டினா காசு வரும் அப்படிங்கிறாங்க. கைத்தட்டினா என்ன காசு வரும்? இப்போ கேட்டிங்கன்னா ஹலோன்னா கிலோ கணக்கில் வருதுங்கிறீங்க. அவங்க வந்து அந்த மாதிரி அமைப்பு உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படின்னா, நம்ம சில தொழிலதிபர்கள் ஜாதகத்தெல்லாம் பார்த்தா கூட தெரியுது, பொதுமக்கள் பணத்தை அதிகமாக வாங்குறவங்க, வங்கியிலேருந்து அதிகமாக லோன் வாங்குறவங்க, கேட்டோன்னே கிடைக்கிறவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. அப்போது அந்த மாதிரி பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து மிகப்பெரிய உயர்ந்த அமைப்பு. இது எல்லா லக்கணத்துக்கும் உகந்ததா அப்படின்னா எல்லா லக்கணத்துக்கும் உகந்ததில்லை. துலாம் லக்கணமாக இருந்தால் அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அவங்க கையால் பணம் வாங்கினீங்கன்னா நமக்கு லைஃப் நல்லாயிருக்கும், நமக்கு பைசா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் சுக்கிரன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறோம். குரு வந்து பெரிய பணத்துக்கு உரியவர், சுக்கிரன் வந்து சிறு சிறு பணத்துக்கு உரியவர். இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் மறைந்திருந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. மறைந்து இருக்கிறதுனா ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைந்தாலும் எட்டாம் இடத்துல மறைந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் இந்த உலகத்தில் உள்ள முழுமையான சந்தோஷங்களை அவங்க தான் அனுபவிப்பாங்க. இது வந்து ஜென்ரல், இதுக்கு சில விதி விலக்குகள்லாம் இருக்குது. அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பைசா வரும். அவங்களுக்கும் பஞ்சம் இல்லாத ஏதாவது ஒரு ரூட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பதினோராம் இடத்து சூரியன் ஒரு லக்க ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்து சுக்கிரன் இருக்கிறவங்க பணத்துக்கு பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பஞ்சமே வராது. அவங்களுக்கு தான் ஹலோன்னா கிலோ கணக்கில் காசு வர்றது. அப்போது சில பேர் ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பித்தா ஏமாறுறதுன்னு தெரிஞ்சும் கொண்டு போய் கொட்டுறாங்கல்ல, அவங்களுக்கும் பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கலாம், இல்லை எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். இது என்னன்னு பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோமே, பத்து விதிகள் சொன்னாங்கன்னா தொண்ணூறு விதி விலக்குகளையும் சேர்த்து சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு முடிவுக்கு வரணும்.
நிச்சயமா சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஜாதகத்தோட அமைப்பை வச்சுதான் இவரோட குண இயல்புகள் வந்து தீர்மானிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஆழமா பதிவு செய்திருந்தீங்க. ஸோ இந்த ராசி நட்சத்திரம் அது எல்லாத்தையும் கடந்து இப்போ பொதுவாக வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு சொந்தமா சுய தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும். அதே நேரத்துல மாத சம்பளத்துக்கு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. மாத சம்பளத்துக்கு இருக்கிறவங்களும் எப்படியாவது ஒரு அது அவங்களோட வாழ்க்கையோட ஒரு க- கடைசி பகுதியிலேயாவது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தொடங்கிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே பிஸ்னஸ் தொடங்குறதுக்கான அமைப்பு அப்படின்னு சொன்னா அது எப்படியான ஜாதகமா இருக்கும் சார்? அந்த அவ அந்த அமைப்புல அது மிகப்பெரிய அளவுல ஒரு வியாபாரம் செய்யறதுக்கான அல்லது தொ- சுய தொழில் தொடங்குறதுக்கான அமைப்புரிய ஜாதகம்னா அது எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும்?
இந்த நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன பதிலை கூட இதுக்கு நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம்.
அப்போ தொழில் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய பார்க்கணும். ஒரு கால இப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடத்தை வந்து தொழிலுக்குரிய இடமா நம்ம சொல்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து முழுக்க முழுக்க பத்தாம் இடத்தையே தொழிலுக்குரிய கிரகமாக எடுக்க முடியாது. ஏன்னா அவ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் உங்களுக்கு வருவாய் நேரடியாக வரக்கூடிய இடம். பத்தாம் இடம்ங்கிறது ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கிறது. தந்தைக்கு ரெண்டாம் இடம், ஒம்போதுக்கு ரெண்டாம் இடம் பத்தாம் இடம். இது வந்து பார்த்திங்கன்னா நேரடி தந்தைக்கு வருமானம். இப்போ ஒரு காலத்தில் இப்போ வந்து எல்லாரும் எல்லா வேலையும் பார்க்குறோம், பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு சமூகத்தில் பிறந்தேன்னா எனக்கு இந்த அந்த காலத்தில் தொழில் ரீதியாக உருவாக்கப்பட்டது தானே அந்த இனக்குழு, இனம்ங்கிறது, அந்த குழுக்கள் அப்படி எல்லாமே. அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்தந்த தொழிலை செஞ்சிட்டு இருந்தாங்க. தந்தையார் தொழில் தானே செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி யாராவது செய்கிறாங்களா? இல்லை. எல்லாரும் எந்த தொழிலை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு வந்துருச்சு. அப்படி செய்யும்போது பத்தாம் இடத்தை மட்டுமே பார்க்காம மூன்றாம் இடத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ மூணாம் இடம்ங்கிறது வந்து நம்மளுடைய முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம்ங்கிறது நம்மளுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய இடம். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மூன்றாம் இடம் வலுவாக இருக்கால் இவங்க வந்து சொந்த தொழில் பண்ணால் ஜெயிப்பாங்களா, இல்லை வந்து வேலைக்கு போனால் தான் ஜெயிப்பாங்களாங்கிறது ஜாதகத்தோட அமைப்பு. அதை வந்து நம்ம பார்க்கணும். மூணாம் இடத்தை பார்க்கணும், பத்தாம் இடத்தை பார்க்கணும். அதே போல் அவங்களுக்கு வருவாய் வரக்கூடிய ஸ்தானங்கள் எது அப்படின்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போது ஒரு சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சினிமா மேலே ஒரு மோகம் இருக்கும் இல்லையா? நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? சில பேருக்கு வந்து டைரக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? இவங்களால அது ஆக முடியுமா?
ம்.
முடியாது. அதே போல் சொந்தமாக வந்து நம்ம ஒரு இடத்துல போய் இன்னொருத்தங்கள்ட்ட வேலை பார்க்கக்கூடாது. ஈவன் கவர்மெண்ட் வேலைக்கு கூட பார்க்கக்கூடாது. நம்ம சுயமாக ஒரு பொட்டி கடை வச்சாலும் சொந்தமாக பண்ணணும். எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
தனி வேலை வேணும். ம்.
இது மாதிரி இருக்குது. இது யார் யாருக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிறதுக்கு சில அம்சங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மூணாம் இடத்தை பார்க்க வேண்டியது இருக்குது, சொந்த விடுது பத்தாம் இடத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவங்களுக்கு வந்து வருவாய் வந்து தடை இல்லாமல் வருமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய, எந்த நேரத்தில் தொழில் தொடங்குறதுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். அப்போ எல்லாருக்கும் சுயதொழிலுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ சுயதொழில் சாத்தியம் இருக்கிறவங்க யார் யாருங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை தான் முடிவு பண்ணணும். அதுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கணும், வருவாய் வரக்கூடிய ஸ்தானங்களை பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சாதாரண ரெண்டு மூணு ஸ்பேனரை வச்சுக்கிட்டு இந்த சொல்யூஷன்ஸ் அதை இதெல்லாம் வச்சுட்டு ரோட்டோரமாக உட்காந்துருப்பாங்க. ஈவினிங் ஆச்சுன்னு பார்த்துங்க, ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கல்லா கட்டிட்டு வந்துடுவாங்க. பெரிய ஷோரூம் வச்சுட்டு உட்காந்துருப்பான், காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்கும். இது எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சில பார்ட்னர்களை நம்ம சேர்த்துக்கலாம். பார்ட்னர்கள்னால் இப்போ உங்களுக்கு வந்து சொந்தமாக தொழில் சாத்தியம் அப்படி இல்லைன்னா உங்களோட துணைவியார், உங்கள் ஹஸ்பண்டு பேரில் நீங்கள் தொழில் தொடங்க, அவருக்கும் இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? அதை வச்சு பார்த்துக்கணும். அப்போ யார் யாருக்கு தொழில் சாத்தியம், பத்தாம் இடம் நல்லா இருக்கணும், சில தோஷங்கள் இல்லாமல் இருக்கணும். தோஷங்கள்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் பிறக்கும் போதே அவன் எப்படி உயிர் வாழணுங்கிறது அதில் குறிக்கப்பட்டது தான். அப்போ வந்து நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக நம்மளை எக்ஸாக்ரேட் பண்ணிக்கிட்டு நம்ம போய் விழுந்து எழுந்துட விழுந்துடக்கூடாதுங்கிறது தான் நம்ம அதுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் தான். இது கண்டிப்பாக பண்ண முடியும். இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய பண வருவாய் வரக்கூடிய ஸ்தானங்கள், பணம் வரக்கூடிய நேரங்கள், அதையும் கடந்து இது வந்து தனியாக நிற்குமா? சில பேரால் தனியாகவே நிற்க முடியாது. கடைசி வரைக்கும் நம்பர் டூவாவோ நம்பர் த்ரீயாவோ தான் இருப்பாங்கல்ல பல இடங்கள்ல. அதுக்கு அவங்க மென்டாலிட்டி ஒத்து போகுமா?
அப்படி இருக்குது. இப்போது ஒன்றும் இல்லை, ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலைக்கு போகிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அதே நிறுவனத்தில் வேலை பார்த்து வர்றவங்க இருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறவங்க, இடையில இடையில கேப் போடுறவங்களாம் இருக்காங்கல்ல. இதெல்லாம் பார்த்து இந்த ஜாதகத்தில் நம்ம முடிவு சொல்லணும். இது ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு அப்படின்னு இதில் சொல்ல முடியாது. நம்ம அதை பார்த்து முடிவு பண்ணுறதுனால அப்படி தான் சொல்ல முடியும்.
தொடர்ந்து இது சம்பந்தமா நிறைய பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.